வணக்கம். வர வர 2 ஹவர்ஸ் சேல்காக புதுசா போடணும்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். 2 ஹவர்ஸ் சேல்ல இனிமே புதுசு புதுசா இறக்கணும். இதோட முந்தான இதுதான். இதோட saree வந்து பாக்குறதுக்கு உங்களுக்கு ஜோ saree மாதிரி தான் இருக்கும். ஆனா இது வந்து ஒரு காட்டனை மேல உடுத்தினா எவ்வளவு சாஃப்டா இருக்கும், அந்த மாதிரி ஒரு சாஃப்டான saree. இதை கையில வாங்கும் போதே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. நாளைக்கு இதை நான் உடுத்தி உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் இந்த மாதிரி இந்த பார்டர்ல வர கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு பிளவுஸ் இந்த மாதிரி வந்துரு. ரொம்ப ரொம்ப சாஃப்டான கிளாத். உங்களுக்கு பார்டர் அண்ட் வந்து முந்தியில இந்த மாதிரியான டிசைன். இது வந்து நாங்க இந்த மாதிரி டிசைன் வச்சிருக்கோம், இது வச்சிருக்கோம். 1200 ரூபாய், 1000 ரூபாய் அப்படிலாம் இல்ல. ஜஸ்ட் 2 ஹவர்ஸ் இல்ல, 699 ஒன்லி. இதுல நம்ம கிட்ட எத்தனை கலர் இருக்குன்னு நான் காமிச்சிடறேன். சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இது ஒரு ஒயிட்டும் இல்லாம ஒரு கோல்டன் கலரும் இல்லாம ஒரு ஷேடோ, டபுள் ஷேடோல இருக்கு. அடுத்து ஒரு சூப்பரான மயில் கலர். இந்த மயில் கலர்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா பார்டர்ல வரதுதான் உங்களுக்கு உள்ள பிளவுஸ்லயும் வந்துரும். அவ்வளவு சூப்பரா இருக்கு குவாலிட்டி. சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்க்கு வந்துருங்க. அடுத்து ஒரு எல்லாமே உங்களுக்கு வெயில்ல போனா ஒரு டபுள் ஷேடு கிடைச்சிரும். இது எல்லாமே உங்களுக்கு டபுள் ஷேடு வந்துரும். அடுத்து ஒரு கிராண்டான ஒரு மாம்பழ கலர். இந்த மாம்பழ கலர்ல உங்களுக்கு பிங்க் கலர் பார்டரு, டெசல்ட் ஃபுல்லா இந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் இந்த மாதிரி வந்துரும். எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வந்துருங்க. 2 hours only 699 plus shipping. நன்றி, வணக்கம்.